ஒரு வீட்டுக்குள்ளே எந்த ஒலியும் கேட்கலன்னா, பேசுற சத்தமே மறைந்தா, அது மௌனம் இல்ல, உன்னை பிடிக்க காத்திருக்கும் ஆவி. இந்த மாதிரி உண்மை கதைகள் இன்னும் வேண்டும்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கிராமத்துல கேட்ட மர்மங்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்துல ஒரு வீடு இருந்தது. பழையதும் இல்ல, உடைந்ததும் இல்ல. ஆனா ஒலி இல்லாத வீடு. மாடிப்படி, கூரை, பறவை கூட வராது. காற்றே அந்த வீட்டை தவிர்த்து போகும். கிராமத்தார் சொல்வாங்க, இந்த வீட்டுல மௌனத்தை வெறுக்கும் ஆவி இருக்கு. ஒரு எழுத்தாளர் அங்கே குடியேறினார். முதல் சில நாட்கள் அமைதி. பின்னர் அந்த அமைதி அவனை தின்ன ஆரம்பிச்சது. கால் சத்தமும் மூச்சு சத்தமும் கூட மறைந்துச்சு. ஒரு இரவு கண்ணாடி அழுத மாதிரி ஒலி, காலி அறையில மரச்சாமான்கள் அசைவு, சிம்னிக்குள்ளே யாரோ தட்டி அழைக்கும் சத்தம். அவன் புரிஞ்சுக்கிட்டான், அது மௌனம் இல்ல, அவனோட சத்தத்தையே வேட்டையாடுற ஆவி. அவன் ஒரே வாரத்துல அந்த வீட்டை விட்டுட்டு ஓடி போனான். இன்றும் அந்த வீடு மௌனமா நிக்குது, அடுத்த மனித சத்தத்தை காத்துக்கிட்டு. உங்க ஊர்ல இப்படிப்பட்ட வீட்டு மர்மம் இருக்கா?